நிச்சயமாக நான் செஃப் என்பதால எனக்கு சமையல் தெரியுமே. நான் உங்களுக்காக ஒரு மிகச்சிறந்த கேக் செய்யவிருக்கிறேன். மையத்தில் சராப் மாதிரியை வைத்து இடம் செய்து கிரீமை எல்லா பகுதிகளிலும் பரவச் செய்து ஸ்பேச்சுலாவால் சமமாக செய்து மேலும் பல அடுக்குகள். அருமை. இனி இதற்கு சரியான தோற்றம் கொடுப்போம். ஏது பாட்டி?
என்னிடம் ஒரு அச்சு அலமாரி இல்லை. நான் ஒரு துருவியை பயன்படுத்த வேண்டியிருந்தது. ஆனால் இப்போது நடுவில் ஒரு துளை இருக்கிறது. அற்புதம்! அதில் இனிய சாறை நிரப்பலாம். இல்லை பாட்டி, நீ இதை செய்வதற்கு தயார் மனமாக இருக்கிறாயா?
ஓ, நன்றி பேர குழந்தை. எனக்கு பற்கள் உள்ளன.
காலை வணக்கம்.
பீஸ் அவரை பிடித்து விட்டது.
என் அழகு மணிக்கொம்புகளை பயன்படுத்தி குழந்தைக்கு நல்லதும் ருசியானதுமாக இருந்த சிறார் கேக்கை அலங்கரிப்பேன்.
அது ஒரு நிகழ்ச்சி. ஓ, இந்த வீடு தடை செய்யப்பட்டுள்ளது.
இத பாருங்க. இவைகளை பார்க்கிறாயா? இவை பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டவைகள். தானே செஞ்சுக்குரியா கொஞ்சமா?
எவ்வளவு நகைச்சுவையாக.
நான் ஒரு பெரிய எரிமலை தயாரித்து விட்டேன். சிறிது சர்க்கரை நீரை ஊற்ற நேரம். அது நமது லாவா ஆகும்.
அமேயமான இறுதி உந்துதல்.
ஓ வத்து.
அற்புதம்.
அரே, என்ன மீண்டும்?
ஹே குழந்தை, பொறுமையாக இரு.
அங்கே நீ என்ன சொல்ற? நான் குக்கி கூழ் செய்றேன். நான் வலிமையானவன். இப்போ நாம ஒரு அற்புதமான கடற்கரை செய்யலாம். நீக்கு எப்படி பிடிச்சிருக்கு? R E C A K.
அருமை.
இந்த அலங்காரங்கள் அதிசயமானவை. எல்லாம் மாஸ்ட் முட்டையால செய்றாங்க பாரு. அறிதல். வாவ், நீ தொங்க சிறப்பாக செய்தாய். இந்த அற்புத கடலோரத்திலிருந்து என் கண்களை பிடிக்க முடியவில்லை. எவ்வளவு அழகான புகுப்பு.
முயன்று பாருங்கள்.
வாவ், ருசியானது. உதவிக்கு நீங்கள் ஒரு மேதை. மிகவும் நன்றி. ஆமுடாவின் கேக் மிகவும் அழகாக உள்ளது.
இதுக்கான நானே ரொம்ப முட்டாளாக இருக்கிறேன். வளர்ப்பேன.
A P R A I D.
தேன் மிகவும் இனிமையாக இரு.
கோதுமை மற்றும் தேனீச்சுவர் மிகவும் முறுக்கல். என் விரல்களை நக்கலாம். இது என்னால் பிடிக்கிறது.
ஆ, சரி செஃப், நான் எரிமலை ஒன்றை குடிக்கிறேன். இதை நான் இதுவரை செய்யல. இது ரொம்ப நல்லா இருக்கு. மற்றும் கேக் தானே ரெசிபியாக அவ்வளவு சுவையா இருக்குது. வெற்றி பெற்றவர் மை.
ஓ, நன்றி காரிகை.
சரி சரி சரி, இந்த இனிய வாலண்டைன் எனக்கு ரொம்ப வேணும்.
ஒரு கிணறு.
ஓ, அது ஒளி குமிழ்ச்சி.
என்னை பேத்தி ஸ்ட்ராபெரிகளுக்கு மிகவும் விரும்புவாள் என்பதை நான் அறிவேன். ஆகவே நான் அதில் ஒரு ஃபவுண்டைன் ஆக்குவேன். என்ன அதிசயம்! எங்கள் ஸ்ட்ராபெரிகள் கலந்து விட்டன. இதனை ஊற்றுவோம். அற்புதம்! ஓ, இந்த மாதிரிகள் பார்க்க நம் இனிப்பு கலவையை இதில் ஊற்றி அதை ஃப்ரீசரில் வைத்து உறைய முடியும்.
இப்போது நீங்கள் அவற்றை கிணற்றில் மூழ்க விடலாம்.
அருமையான யோசனை. அதை குச்சியில வச்சு விடலாம். குறிக்கும் ஒரு அணுகுமுறை. பாட்டி, எனக்கும் ஒரு திட்டம் உண்டு. என் தங்க கைப்பைத்தில் என்ன வைத்திருக்கிறேன் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்போ நமக்கு தெரியவில்லையா? நன்றி தொண்டு பாருங்க. மிக காப்பாக விலை உயர்ந்த மிட்டாய்கள். முதலில் அதிகமாய் வெளிச்ச சாக்லேட்.
தயவு வென்று.
நாம் இதை நீர்க்குளத்தில் உருக்க வேண்டும்.
வெள்ளையில் இருக்கும்.
ஆம், இவ்வளவு தெளிவாக.
இப்போது எனது இனிய பொன்னிற ஸ்ராப் மட்டுமே.
அது உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது?
ஆம், ஆச்சரியமாக உள்ளது. ஆமா, இதுதான் எல்லாமா கலக்கி கிடந்திருக்கேன். நான் ஒரு உண்மையான தங்க ஊற்றை உருவாக்குவேன்.
மின்மினிக்கு சில மாயாஜாலங்களை சேர்ப்போமா? அப்பா கோபம் கொண்டார்.
பாப்பா ஆசியம் சாக்லேட்டுகளை ஊற்றி விடுவது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அங்கத்திற்கு மீது
நான் அவற்றை காண்பிக்கிறேன். சரியாக உள்ளது. அதனை ஒரு குச்சியில் எடுப்பது
அல்லவா? என்ன?
மீண்டும்
ஆவைட்டர்.
ஐயோ பேரன்.
இது மிக அதிகமாக இருக்கின்றது. நாம் ஒரு கிணறு அவசரமாக தயாரிக்க வேண்டும். என்னிடத்தில் பெர்கம் இருப்பது நன்றாகவே. சரி, நான் காப்பாற்றப்பட்டேன். அதை உடைக்க வேண்டும். வாங்க, அந்த நெருப்பு பாருங்கள். அருமை. மற்றும் நான் ஜெல்லிகளை கம்பிகளில் வைக்க பயன்படுத்துவேன். வா, எனக்கு பல திருப்திக்குரியவை இருக்கின்றன மற்றும் அவை அனைத்தும் வெவ்வேறு விதமாக உள்ளன.
யார் பார்த்தார்?
இரண்டு
ஓ ஹாஹா, சூப்பர்.
சரி குட்டி சகோதரி, உனக்காக எல்லாம். ஓ, எல்லா ஃபவுண்டின்களும் மிக அழகாக இருக்கின்றன. நான் ஸ்ட்ராபெரி ஒன்றை தொடங்கி பார்க்கிறேன். எங்கள் ஸ்ட்ராபெரி ஃபவுண்டனில் மூழ்கவிட்டு ஒரு முறை முயன்று பார்ப்போம். ஓ, இது மிகவும் சுவாரஸ்யமாகவும் சுவையாகவும் இருந்தது. உட்காருங்க. இந்த ஊற்று கிணறு பப்ளமிருந்து உருவாக்கப்பட்டதா? அது அருமையா இருக்குது. மிக மிக நன்றாக. கிளிப்பிங். அங்கே கமிஸ் உள்ளதா? இதை காத்திருப்பதற்கான ஆவலே இல்லை. வாவ், ஐ அமேசிங். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. மேலும் நான் குமிழிகளை ஊதவும் முடியும். சரி, இந்த நீரூற்று நிஜமாகவே தங்கத்தால் செய்யப்பட்டதா? இது மிக பிரகாசமாக இருக்கிறது. சாக்லேட்ஸை அதில் மூழ்க விடலாம். நீ மிக அபாரம். நாளைக்கு உங்களோட பேசுறேன். அந்த இடத்தில் சிக்கிக் கொண்டது.
ஓ, அதானே, எனக்கு தெரியும்.
உங்கள் அடுத்த வேலை இல்லை. ஐயோ, பிசா. இதுவரை இல்லாத அளவுக்கு ருசியான பீட்சா, ஐஸ்கிரீம் மற்றும் கண்டிப்பாக இனிப்புகளால் செய்யப்படுகிறது என்று எனக்கு தெரிகிறது. வாவ், இது ஏற்கனவே அழகாக இருக்கிறது. பேசாமல் முன்னேறும்.
என்னுடைய இனிப்பு சேகரிப்பை எப்படி விரும்புகிறீர்கள்? இது மிகவும் பெரியது. நான் அதை என் சகோதரியுடன் பகிர்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் முதலில் பீஸாவின் வடிவத்தை வெட்ட வேண்டும். இப்போது இது பல்வேறு இனிப்புகளால் அலங்கரிக்கப்படுகிறது. ஆஹா, இவ்வளவு நிறைய இருக்கிறதா? மற்றும் நடுவில் எம் அண்ட் எம்ஸ்.
ஓ சரி, வாருங்கள் பேரனே, நீ செம்மையாக வேலை செய்து கொண்டிருக்கிறாயே. சரி, இது ரொம்ப ரொம்ப ரசமானது. ஆனா என்னோட சியாந்த பீட்சாவை பண்ணணும். எனக்கும் ஒரு சுவாரஸ்யமான செய்முறை உள்ளது. அதை நீண்ட நாட்களா முயல விரும்பினேன்.
Along.
மாவினை முட்டை தொகுப்பில் வைத்து அதை எண்ணெய் தடவி சீசரால் நிரப்ப வேண்டும். சீஸ் வெளியேறாமல் தடுக்க முக்கியமானது மெல்ல அதன் முனைகளை உரைத்து விட்டால் போதும்.
வா, உணர்ந்தேன்.
வேக விட தயாராக ஓவனுக்கு தொடக்குவோம். ஓமோ வாசம் கீரை மற்றும் தக்காளிகளால் அலங்கரிக்கிறோம். பாப்பாவுக்கு கொடுக்கலாம். பாட்டி, என்னை புன்னகைக்க செய்யாதே. அவர் என்ன செய்கிறார்? வாவ்!
அடப்போச்சு. ஓ கடவுளே!
வாவ்!
முதலில்
கிடலை உருட்டி தோடா டொமேட்டோ பேஸ்ட் ஐ பயன்படுத்து. அதை பரப்பி பசலை கீரை மற்றும் செர்ரி தக்காளி வைக்கின்றீர்கள்.
இது உண்மையா?
இது ஒரு நல்ல யோசனை. இப்போது துருவிய சீஸ் அதை பரப்பி பீட்சா நெருப்பு பயன்படுத்துவோம்.
அனைத்துக்கும் மேல்.
சும்மா. சரி, அனைவரும்
ஒன்று தயாராக இருக்கிறது.
மமாமியா. ஹா, நாம முடித்து விட்டோம்.
வாவ்! எல்லா பீஸாக்களும் மிகவும் வித்தியாசமாகவும் அபூர்வமாகவும் உள்ளன.
அடடா, இந்த பீட்சா பெரியதாக இருக்கிறது.
செயலாளர், நான் ஒரு பிஸ்கு கண்டுபிடித்தேன்.
பாலியின் கனவு.
மனம் அற்புதமாக உள்ளது. இதன் ருசி ஒப்பிடத்தக்கது. யம், பாட்டி எனக்காக சமைத்ததை நான் சப்ரோபிக்கிறேன்.
நான் அவளின் மிகவும் கடினமாக முயற்சிக்கிறார் என்பதை அறிகிறேன். ஆனால் இந்த பீட்சா பெரிதாக அசைவமாக இல்லை. வீட்டிற்கு சென்று கொள்கிறேன்.
இனிப்புகள்.
சந்தேகமே இல்லாமல் வெற்றி பெறுபவர் யார் என்பதை நான் அறிவேன். அவன் என் சகோதரன்.
மிச்சபடி மயிலே, நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம். முதலில் ஒரு ரொட்டி கொண்டு துவங்குவோம். ஒரு பாட்டிலில் பாலையும் மாவையும் கலந்து விடுகிறோம். இரண்டு முட்டைகளை உடைத்து கலக்குகிறோம். அதை ஒரு கணம் விட்டு வைக்கிறோம். அடுத்து செல்வோம். ஓ, என்ன அழகான கீரை! அதை கலப்பையில் இடுகிறேன். நமக்கு கீரை பானம் கிடைச்சிட்டது. அதை மாவில் ஊற்றுகிறது. நன்றாக அதை கலக்கி ஒரு பனாவாக வடிவமைத்து ஏலமிளகு விதைகளை தூவி அது அடுப்புக்குள் அனுப்பி ஒரு நேரத்துல பண்ண மறவாதையா. அருமை, ஒரு சிறிய தூக்கத்தை எடுக்கலாம்.
அம்மா, நீங்க உண்மையில தூங்கிட்டீங்களா? என்னை பார், எப்படி பாகரை சமைப்பதுன்னு உங்களுக்கு நான் கற்றுக் காட்டுகிறேன். ஓ, அத பாருங்கள், நன்றாக இருக்கிறது. சாலட், தக்காளி, ஹம், அத பின் பாட்டி வைக்கிறேன். முதலில் அதை பொரிக்கலாமா? நமது பர்கரில் கட்லெட்டை வைக்கிறோம். மேலாக சீஸ் துண்டை வைக்கிறேன். ம்ம், மிக அருமையாக அமுக்குகிறது. அதற்கு மேல் கெட்சப் ஊற்றுகிறேன். பண்ணுடன் மூடிக்கொள்கிறேன். இதோ எங்கள் குத்தி கல்லு. பர்கர் சிதறி அழியும் என்பதில் நாம் வேண்டாம். என் முகம் இதோதான். ஐந்து மினி பர்கர்கள் செய்து விட்டோம்.
ஆஹா, எவ்வளவு சத்தம்! இது அலாரம் கிளாக். பன் தயார். அற்புதமாக வாசனை வருகிறது. சரி சரி சரி, சிறப்பு. ஒரு லேட்டஸ் இலை, சில தக்காளிகள், ஒரு அவகாடோ. அதை நறுக்கி அவகாடோ துண்டுகளை பர்கரில் வைப்போம். மேல் கீரை வைத்து பின்னர் பனால் மூடுகிறோம். என் ஆரோக்கியமான பர்கர் தயார். ஜேனிஸ், நீ என்ன நினைக்கிற?
ஆம், ஆமாம், என் தங்கச்சி என்னை பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நான் சிறந்த யோசனையை நினைத்தேன். நான் ஜெல்லி பர்கர் செய்வேன். எனக்கு இங்கொரு கும்மிகள் குவியம் இருக்கிறது. ஓ ஆமாம், இதை கிண்ணங்களாக பிரிப்போம். முடி உலர்த்தியை எடுத்து எல்லாவற்றையும் உருக்குவது. ஓ, நம்முடைய மார்மலேட் ஸ்லைம் தயாராகிவிட்டது. இதிலிருந்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். வாவ், பாரு, ஒரு உண்மையான மாம்பழ ஜெல்லி பர்கர். ஜூடி, இதை முயற்சி செய். வாவ், நான் எங்கு தொடங்க வேண்டும்? வாவ், ஒரு பச்சை பர்கர் மிக வெளிச்சமாக இருக்கிறது. இதுவரை இதை பார்த்ததில்லை. ஓய்யோ, அது அருவருப்பாக இருக்கிறது. வெறும் காய்கறிகள்? இல்லை, அது எனக்கு பிடிக்கவில்லை. ஹோம், இதை பற்றி என்ன சொல்லலாம்? இது குளிர் சுபமானது. ஒரு கமி பர்கர். ஆஹா, கடிக்க கஷ்டமாக இருக்கிறது மற்றும் அதை சுவையாக இல்லை. இதோ சில மினி பர்கர்கள். சமையல்காரர் அவற்றை பண்ணி இருக்க வேண்டும். அவை இவ்வளவு சிட்டான மற்றும் அழகானவை. சிபி, உங்களை போன்றவர்கள் சிறந்தவர்கள். வெற்றி உங்களுக்கே. நான் சாப்பிட முடிக்க முடியவில்லை.
ஆ, வெற்றி எனக்கு. ஒன்னு சீட்டு.
இந்த முறை எனக்காக ஒரு கேக் செய்யவும்.
கண்டிப்பா. இது என் கையெழுத்து உணவு. நான் கேக் சேர்த்தல தொடங்குவேன். நிறைய கிரீமும் நிறைய அடுக்குகளும். நன்று. பக்கங்களில் கிரீம். இது சாக்லேட் சுவை. ஸ்பேச்சுலா பயன்படுத்தி அனைத்தையும் சமமாக்குகிறேன். நல்ல வேலை. ஒரு க்ளோஸ் எடுத்து கேக்க முடிக்கிட்டு அதை கடினமாக பிழிந்து பக்கவாலாக குலுக்குகிறேன். போச்சு. ஆமாம், அதை பாருங்கள். மீசை வளர்ந்த அரைக்கோளம். இப்போ சில ஓரியோஸ் கேக்கை அலங்கரிக்கிறோம். ஓ, அதை பாருங்கள். நம்மிடம் ஒரு ஆமை இருக்கிறது. நன்றாக இருக்கின்றது. பாட்டியார், உங்களுக்கு என்ன நினைக்கின்றீர்கள்?
தேவையற்றதை கேக்கிலிருந்து வெட்டி கிழிக்கிறேன். நன்றி. நான் ஒரு தலைமுடியும் வாலையும் உருவாக்குகிறேன். அடுத்தது சில சாக்லேட் தேவை. அது உருக்கப்பட்டிருக்க வேண்டும். அந்த வகையில பாருங்கள்.
இது ரெண்டும் உருகி கொண்டிருக்குது. இந்த சாக்லேட்டை கேக்கின் மீது ஊற்றுவதில் நல்லா இருக்குது. அடுத்து கோழிக்கான சில இறகுகள் செய்ய இருக்கிறோம். அற்புதம்! முழுமையாக பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. நிச்சயம் நாங்கள் விவரங்களையும் மறக்க மாட்டோம். ஆம், அது அழகாக இருக்கிறது. ஒவ்வொரு கோழிக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்க வேண்டும். டாடா! பாட்டி இதை செய்து விட்டாரு.
நான் என்ன யோசிக்க வேண்டும்? சரி, எனக்கு சாக்லேட் சீரை வேண்டும். கேக்கின் மீது அதை ஊற்றுகிறேன். சாக்லேட் எப்போதும் அதிகமாகாது. நாம் முடிந்தவரை பயன்படுத்துவோம். சரிதான், குளிரூட்டும் விளைவுடைய ஒரு ஸ்ப்ரே கையாணியை எடுத்துள்ளேன். கேக்கில் ஸ்ப்ரே செலுத்துகிறேன். இந்த சாக்லேட் உறைய வேண்டும். இனி நமக்கு காதுகள் தேவை. பாருங்கள், இது ஒரு பூனைக்குட்டி. சில பூங்கொம்புகளை சேர்ப்போம் மற்றும் சரியானது. நான் அதிர்ச்சி அடைகிறேன். நீங்கள் என்னிற்காக இதையெல்லாம் செய்தீர்களா? நான் அதை முயல விரும்புகிறேன். இந்த பூனை கேக்கிலிருந்து ஆரம்பிப்போம். அது மிகவும் வண்ணமயமானது, சுவையாகவும் இனிமையானதாகவும் இருக்கிறது. மாற்றுகிறேன். எந்த ஒன்றை தேர்வு செய்வது? தெரிந்துவிட்டது. இந்த ஆமை கேக். ஓரியோ அலங்காரங்கள் அருமை. மற்றும் கேக் தான். ஹூம், மிகவும் அடிப்படை. ஆனால் நாடில்லை. இந்த கோழியை பார்க்கவும் அருமை. அதை முயற்சி செய்யலாம். இது மிகவும் சுவையானது. காத்திரு, சாகோலேட் முட்டைகள் அற்புதம். அதற்கு உள்ளே என்ன இருக்கிறது? முடியாது. ஒரு பொம்மை. அருமை. எனக்கு தெரியும், ஆயாதான் வெற்றி பெறுகிறார்.
உண்மையா? ஓ, நன்றி ஸ்வீ, ரொம்ப ரொம்ப உற்சாகமா இருக்கிறேன்.
வாழ்த்துக்கள்.
நலான், என்னால் சிலி நல்லா இருக்குது. ஆனால் எங்கிருலாம் இருக்க முடியாது. ஆஹா, இது ஒரு சிறந்த யோசனை. எனக்கு பேசல வெள்ளையில் தேவை. ஹூம், ஆனால் பாதி மட்டும். தோசையில் ஒரு துளை செய்கிறது. சரியாக இருக்கு. இன்னும் நன்றாக. இப்போது கேட்சப் மற்றும் மஸ்டார்ட் உள்ளே ஊற்றுகிறேன். மிகச் சிறந்தது. ஒரு சாசேஜ் எடுத்து லாஃபில் வைக்கிறேன். நான் செய்துவிட்டேன். என்னுடைய முதல் ஹாட் டாக் இது மற்றும் இதுவே கண்ணியமானது.
நொன்பருவம், நீ முயன்றாய்.
இல்லை, நான் உங்களுக்கு உண்மையான ஹாட் டாக் காட்டுகிறேன். பெரிய பன் மற்றும் பெரிய சாசேஜ் எடுத்து அற்புதமான மணம். சரி, இங்கே கொஞ்சம் மஸ்டர்ட், இதுக்கு பிறகு கொஞ்சம் கேட்சப் தேவை. மேலும் நிச்சயமாக குருமுறும் பியாழிக்காய். அற்புதமான ஹாட் டாக்.
யாச்சா, அளவு வியக்க வைக்கும் அளவு. ஆனால் என்னை எல்லாமே பாரம்பரிய வடிவங்களில் பிடிக்கும். நான் சில உருளைக்கிழங்கு மசித்தது மற்றும் இந்த சாசேஜ்களை ஆக்டோபஸ் போல வைத்தேன். ஜூடி அவைகளை விரும்புகிறாள். நீ முயன்று பாரலாம் சீமான்.
என்னாலே வார்த்தைகள் இல்லை. என்ன வகையான பெரிய ஹாட் டாக்! எவ்வளவு சொர்வையாக இருக்கிறது! ஆச்சரியம். ஹூம், இதை பற்றி என்ன? என் பிரியமான ஒட்டகுச்சி சாசேஜ்கள். நான் அடிக்கடி மதிய உணவிற்கு இதை சாப்பிடுவேன். நல்லது. ஏன் இந்ததை பற்றி என்ன? சரி, இது கொஞ்சம் கவலை சேர்த்திருக்கிறது. சமையலாளர் வெற்றியாளர்.
ஆ.